இப்போ எங்கே பார்த்தாலும் சளி, இருமல், ஜுரம் தாங்க. நான் சொல்கிற இந்த மருந்தை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது எதுவுமே உங்கள் கிட்ட கூட வராது. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாமா? இருபத்தஞ்சி கிராம் வந்து சித்திரட்டை, இருபத்தஞ்சி கிராம் மிளகு, இருபத்தஞ்சி கிராம் சுக்கு, இருபத்தஞ்சி கிராம் ஓமம், இருபத்தஞ்சி கிராம் அரிசி திப்பிலி. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இதை வச்சு தான் இப்போ நம்ம மருந்து ரெடி பண்ண போகிறோம். இதை ஒன்று ஒன்றுத்தையுமா பார்த்திங்கன்னா தனித்தனியாக பேனில் போட்டு கொஞ்சம் நல்லா சூடேற்றி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இருபது வருஷமாக நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்குமே இதை நாங்கள் இதை தாங்க கொடுக்குறோம். சளிக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. இப்படி ஒன்று ஒன்றா எடுத்துட்டு அரிசி திப்பிலி சுக்கை மட்டும் இப்படி நல்லா தட்டிட்டு மிக்சியில் போட்டு நல்லா இது எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணிடலாம். ஏன்னா இது தட்டி போட்டால் தான் கொஞ்சம் நல்லா பவுட்ரு ஆகும். அதனால் இப்போ வந்து நல்லா சலிச்சுக்கலாம். ஒன்றுக்கு ரெண்டு மூணு வாட்டி சலிச்சுட்டு திப்பியை வந்து தூக்கி போட்டுடலாம். இது எவ்வளோ எடுத்துக்கணும் குவான்டிட்டின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விரலால் வந்து எடுத்து இதில் வந்து தேனை ஊற்றி குழச்சி குழந்தைங்களுக்கு இந்த ஒரு வயசுலேருந்து மூணு வயசுலலாம் இருக்கிறாங்களா அவங்களுக்கு இதை கொடுக்கலாம். இப்படி மூணு விரலால் எடுத்து இந்த அளவு வந்து பெரியவங்களுக்கு எடுத்துக்கலாங்க. இதை தேனில் குழச்சி சாப்பிட்ணும்.